கலைஞர் படம் பார்க்குறாரு, பார்த்துட்டே இருந்த விட அந்த சாங் வந்தது. அடுத்த செகண்ட் கேட்டார், இவனுக்கு எதுக்கு இந்த வேலை?
நடிகர் pandiarajan சமீபத்தில் ஒரு மேடையில் பேசிய போது மறைந்த தமிழக முதல்வர் கலைஞர் அவர்களுடன் நடந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அவர் இயக்கிய ஒரு திரைப்படத்தில் நடிகை அமலாவை நடனமாட வைக்க வேண்டும் என்ற ஆசையால் ஒரு பாடலை சேர்த்ததாகவும், அதை பார்த்த கலைஞர் உனக்கு எதுக்குயா இந்த வேலை என்று கேட்டுக்கொண்டு நகைச்சுவையுடன் ஒரு அறிவுரையையும் கூறியதாகவும் கூறினார். அதே மேடையில் தொடர்ந்து பேசிய pandiarajan கலைஞர் இயக்கி நடத்திய குரலோவியம் நாடகத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தையும் பார்வையாளர்களுடன் பகிர்ந்து கொண்டார்.
அவன் லெதர் பேண்ட் போட்டு கோட்டு போட்டுலாம் டான்ஸ் ஆடுறான். இதுதான் நிறைய பேர் இருக்கானுங்களே, எதுக்கு உனக்கு வேறு நிறைய செலவு வச்சுட்டானாரு. அன்னிலேருந்து எங்கள் மாமனார் பேசவே இல்லை என்கிட்ட. அப்போ தான் யோசித்தேன், அந்த படத்துக்கு நான் தான் டைரக்டரு, நான் தான் எல்லாம். ஆனால் என்னை எப்படி ரசிப்பாங்கன்னு என்னால் கணிக்க முடியல. எவனாவது அண்ணா சூப்பராக ட்ரெஸ்ஸுனா வாண்ணா போய் கட்டி கொடுத்தது என்னையா நடிச்சிருக்கீங்க, நீங்கள் எழுதி கொடுத்தாங்க நடிச்சேன். வசனத்தில் ஒரு வல்லின மெல்லினமே இல்லை அப்படின்னாங்க. வல்லின மெல்லினா அப்படின்னான்னு கேட்குறான். இவனை போய் குரலை வைத்து நடிக்க வச்சுக்க. நெத்தடின்னு ஒரு படம் பண்ணேன் எங்கள் மாமனாருக்கு. எங்கள் மாமனார் கலைஞர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தவர். அவரை வாயா போய் என்ன பேசுவார். அப்போது எங்கள் மாமனார் படம் எடுத்த உடனே கலைஞர் போட்டு காமிக்கிறார். நான் கலைஞர் முன்னாடி படம் பார்க்குறாரு, நான் பின்னாடி இருந்து பார்க்குறேன். அந்த படத்தில் நான் தான் மியூசிக் அதுக்கு அந்த கொடுமையும் பண்ணியிருக்கேன். அப்போது ஒரு பாட்டு நானும் அமலாவும் டான்ஸ் ஆடுறோம். எனக்கு ஒரு ஆசை அமலா கூட ஆடணும்னு. அமலா நல்ல கலரு, நம்ம கலர் தெரியும், நம்ம எப்படி பண்ணுறதுன்னு ஒரு லைட் ஒன்று பார்த்தேன், அல்ட்ரா வயலட் லைட்டு. அந்த லைட்டை போட்டால் சிவப்பாக இருக்கிறவங்க கருப்பாயிடுவாங்க. இதை போட்டுறதுன்னு சொல்லு. ஆனால் ஒரு டவல் மேலே போட்டால் கூட டியூப்லைட் போட்ட மாதிரி தெரியும். கலர் அந்த ஃப்ளோரசன்ட்டு பூரா பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். ஃப்ளோரசன்ட்டில் ஒரு புறாவை நினச்சி போடுறது அதெல்லாம் ஒரு வித்தியாசமாக நான் பண்ணேன். அந்த லைட்டை போட்டு அமலா கருப்பாயிட்டாங்க. நான் பக்கத்தில் டான்ஸ் போட்டு லைட்லாம் போட்டு டான்ஸு. அது பாட்டை எடுத்து பார்த்தா எல்லோரும் பாராட்டுவாங்க. பார்த்தா ஒருத்தன் சொல்லலை நல்லா இருக்குன்னு. எனக்கு என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம், ஒரு பையன் கூட என்னை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டான். மனசுக்கு பெரிய வருத்தம். இதுக்கு போய் பாம்பேலாம் லைட்லாம் வாங்கிட்டு வந்தோம், இவ்வளோ கஷ்டம்ண்டு. அந்த படத்தை கலைஞர் படம் பார்க்குறாரு, பார்த்துட்டே இருந்த விட அந்த சாங் வந்தது. உடனே எங்கள் மாமனார் சொல்கிறாரு, ஓ உன் மாப்பிள்ளை நல்லா டான்ஸ் ஆடிருக்காயா, நல்லா இருக்கியா அப்படின்னாரு. எனக்கு அப்படியே ஐஸ் கொட்டின மாதிரி இருந்தது. கலைஞர் பாராட்டியார் அப்படின்னு. அடுத்த செகண்ட் கேட்டார், இவனுக்கு எதுக்கு இந்த வேலை?
இவன் வந்தால் ஏதாவது துரு துருன்னு வம்பு பண்ணிட்டு காமெடி எதனா பண்ணுவான்னு பார்த்தா செலவெல்லாம் பண்ணிட்டு அவன் லெதர் பேண்ட்டு போட்டு கோட்டு போட்டுலாம் டான்ஸ் ஆடுறான். இதுதான் நிறைய பேர் இருக்கானுங்களே, எதுக்கு உனக்கு வேறு நிறைய செலவு வச்சுட்டானாரு. அன்னிலேருந்து எங்கள் மாமனார் பேசவே இல்லை என்கிட்ட. ஒரே அவர் நான் சொன்னதை யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். என்ன சொன்னேன், லெதர் பேண்ட்டு ஜீன்ஸ் போட்டு கோட்டு போட்டு ஆடுறதுக்கு தான் நிறைய பேர் இருக்கானுங்களே, இவன் எதுக்கு அந்த வேலையை பண்ணான்? இவனை ஜனங்க ஒரு கோமாளித்தனம் பண்ணி ஏதாவது ஒரு காமெடி பண்ணணும்னு நினைப்பாங்க, எதுக்கு இப்படி பண்ணான்னாரு. அப்போ தான் யோசித்தேன், அந்த படத்துக்கு நான் தான் டைரக்டரு, நான் தான் எல்லாம். ஆனால் என்னை எப்படி ரசிப்பாங்கன்னு என்னால் கணிக்க முடியல. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நடிகனும் எப்படி நடித்தா ஜனங்க ஒத்துவாங்கன்னு டைரக்டர் கலைஞருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அவ்வளோ தெள்ள தெளிவாக இந்த டைரக்ஷன் வேலையை கரெக்டாக கற்று வச்சுருக்காரு. அது நமக்கு அந்த நேரத்தில் கண்டை கட்டி விட்ட மாதிரி அந்த புகழ் போதையில் தெரிய மாட்டேங்குது. நம்மளும் ஜீன்ஸ் போட்டு ஆடுறோன்ட்டு அவர் சொன்ன பிறகு அதுலேருந்து உஷாராயிட்டேன். எவனாவது அண்ணா சூப்பராக ட்ரெஸ்ஸுனா வாண்ணா இதுன்னு கழட்டி கொடுத்துட்றது. நமக்கு என்ன வருமோ அது மட்டும் ஆடுறது. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், கலைஞர் டைலாக்கை பேசணும். அது நமக்கு அந்த ஆசை வரலாமா? நம்ம போகிறது சைதாப்பேட்டை, நம்ம வாயை திறந்தா சைதாப்பேட்டை பாஷை வரும். நம்ம போய் எப்படி கலைஞர் டைலாக் பேசுறது? ஆனால் குரலோவியத்தை பற்றி ஒரு ஒரு கதையாக கலைஞர் அவர்கள் இருக்கிறாங்க. சொர்ணம் சார் டைரக்ட் பண்ணுறாரு. அதை திடீர்னு ஒரு நாள் என்னை கூப்பிட்டு கலைஞர் இந்த ஒரு எபிசோடை ஒன்று நடிக்க சொல்லிட்டாரு. நாங்கள் என்னையா குரலோவியத்திலையா? ஐயோ எனக்கு இதெல்லாம் வராது அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் அது ஹியூமராக இருக்குமா, அந்த ராஜா கேரக்டர் நீங்கள் பண்ணுங்கன்ட்டு. நான் அதே மாதிரி சங்கிலி கட்டி ராஜா வேஷம் போட்டாங்கல்ல நடித்தேன். நடிச்சுட்டு மறுநாள் சொன்னெல்லாம் கூப்பிட்டு இருந்தேன், உங்களை பயங்கரமாக திட்டுறாரு கலைஞர். ஏன் நீங்கள் போங்க போய் வாங்கி கட்டிங்க அப்படின்னாரு. ஏன் அவர் நீங்கள் நடிச்சதே பிடிக்கலான்னு. ஐயோ அவர் எழுதி கொடுத்து தான் நடித்தேன். ஏன் ஒவ்வொரு என்ன போனால் அப்போ முதலமைச்சர் கதவு தந்து உள்ளே போகிறேன், வணக்கம், என்னையா நடிச்சிருக்க நீ? நீங்கள் எழுதி கொடுத்தாங்க நடித்தேன் நான். என்னையா வசனத்தில் ஒரு வல்லின மெல்லினமே இல்லை அப்படின்னாங்க. என்ன அப்படின்னாவா? வல்லின மெல்லினா அப்படின்னான்னு கேட்குறான். இவனை போய் குரலை வைத்து நடிக்க வச்சுக்க சிரித்தார். ஏன்னா நமக்கு அதெல்லாம் வல்லின இது வல்லின மெல்லினம் தெளிவாக வராது. அப்போ பேச வச்சார் என்ன பேச வச்சு எனக்கு எந்த வல்லினெல்லாம் வருதோ அதை மாதிரியே அந்த டைலாக்கெல்லாம் கரெக்ஷன் மாற்றி மாற்றி மறுநாள் என்னை லீவ் போட வச்சு டப்பிங் பண்ணி அதை கரெக்ட் பண்ணார். ஒருத்தனுக்கு வரலன்னா அதை விட்டுற மாட்டார். அவனுக்கு எது வருமோ அந்த மூலியமாக எழுதி கொடுத்து அதை கரெக்ட் பண்ணுறத கில்லாடி அவர்.